போட்டித் தேர்வு எழுதும் மாணவருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஓராண்டுக்கு பிறகு வரும் TNPSC குரூப் ஃபோர் தேர்வு. TNPSC குரூப் ஃபோர் பயிற்சி வகுப்பு. அன்புடையீர் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் செயல்பட்டு வரும் யூனிக் அகாடமியில் தற்போது வெளியாகியுள்ள TNPSC குரூப் ஃபோர் விஏஓ போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு பயின்றவர்கள் பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது TNPSC குரூப் ஃபோருக்கான பயிற்சி வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இருபத்தஞ்சி வருடமாக இயங்கி வரும் நமது கல்வி நிறுவனம் Unique Academy வெள்ளி விழா காணும் நிலையில் மாணவர்கள் ஒரு முறை பணம் செலுத்தி அரசு வேலை உறுதியாக கிடைக்கும் வரையில் பயிற்சி பெறலாம் என்ற புதிய திட்டத்தை அறிவிப்பை இந்த ஆண்டு முதல் Unique Academy வெளியிட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். TNPSC குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான முக்கிய தேதி ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விண்ணப்பதாரர்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதிவு செய்யலாம். தேர்வு நாள் ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மொத்த காலி பணியிடங்கள் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. வகுப்புகள் யூனிக் அகாடமியில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பத்து மணி முதல் ஐந்து மணி வரை ஒரு பேட்ச். அதே போல் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து டு ஒன்று ஒரு பேட்சும், ம மதியம் ரெண்டு டு ஐந்து ஒரு பேட்சும், ஈவினிங் ஆறு டு ஒம்பது ஒரு பேட்ச். மொத்தம் மண்டே டு ஃப்ரைடேயில் மூன்று பேட்ச்சு, சனி ஞாயிறில் ஒரு பேட்ச், மொத்தம் நாலு பேட்ச் இருக்குது. இந்த யூனிக் அகாடமியில் ஒரு ஒரு முறை முப்பதாயிரம் பணம் செலுத்தி T N P S C group four, group two, group one, banking, railway, income tax, L I C, postal exam, police, S I, T R B U G, P G, TET போன்ற போட்டித் தேர்வுகளை எழுதி எந்த தேர்வு வேண்டுமானாலும் இங்கு ஒரு முறை பணம் செலுத்தினால் போதும், அனைத்து விதமான தேர்வுகளையும் எழுதும் திட்டத்தை அறிவிப்பை இந்த ஆண்டு வெளியிட்டு வெளியிட்டுள்ளோம். இதை பயன்படுத்தி மாணவர்கள் கண்டிப்பாக அரசு வேலை என்னும் கனவை நனவாக்கலாம். மேலும் தொடர்புக்கு Unique Academy, பதினாறு அத்வைத ஆசிரம் ரோடு, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் ஆறு மூணு ஆறு ஜீரோ ஜீரோ நாலு மற்றும் தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four, ஏழு எட்டு ஆறு எயிட் எட்டு ஒம்பது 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 ஏழு ஒம்பது நாலு மற்றும் ஒம்பது நாலு நாலு மூணு ரெண்டு மூணு ஏழு ஆறு நாலு எட்டு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களையே நேரே வந்து தகவல் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.